காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய Deivathin kural பாகம் ஆறு பகுதி பதிமூன்று. கஜானனர் யானையின் சிறப்புகள். தூமகேதுர் கணாத்யக்ஷ பாலச்சந்திரோ கஜானன. கஜானனர் என்பது அடுத்த பெயர், யானை முகர் என்று அர்த்தம். கோலஞ்சை துங்க கரிமுகத்து தூமணியே என்று ஔவையார் கூப்பிட்ட கரிமுகர். ஆனைக்கு ஏகப்பட்ட சிறப்புகள். சரீர பலம், புத்தி பலம், குறிப்பாக நல்ல நினைவு கூர்மை, ஞானம். தன்னுடைய பெரிய பலத்தினால் ஒரு தொகை தொகைத்தால் சட்டினியாக போகிற மனிதனிடம் எளிமையாக அடங்கி அவன் பழக்குகிறபடி லோக உபகாரமாக பெரிய பெரிய மரங்களை தூக்கி வருவது, யுத்தத்தில் எதிரி படையை அழிப்பது, கோட்டை வாசலை மோதி உடைப்பது என்று இப்படியெல்லாம் கடினமாக உழைக்கிற பண்பு. சத்வ ஆகாரமாக தாவரங்களைத்தான் புஜிக்கிறது. தான் செத்தாலும் அழியாத தந்தத்தால் இறந்தாலும் ஆயிரம் பொன் என்ற கீர்த்தி பெற்றிருப்பது என்று இப்படி யானைக்கு உள்ள சிறப்புகள் எண்ணி முடியாது. கையின் ஸ்தானத்தில் தும்பிக்கை என்ற விசேஷ அங்கத்தை பெற்றுள்ள மிருகம் அது ஒன்றுதான். வேற எந்த மிருகமாவது சுவாமிக்கு யானை சாமரம் போடுகிற மாதிரி போட முடியுமா? தும்பிக்கையை தூக்கி சலாம்தான் போட முடியுமா? மற்ற மிருகங்கள் ஒருத்தரை முட்டி தள்ளத்தான் முடியும், தன் மேல் ஏற்றி வைத்து கொள்ள முடியாது. யானைதான் தும்பிக்கையால் அன்போடு அணைத்து ஒருத்தரை தனக்கு மேல் உசந்த ஸ்தானம் கொடுத்து ஏற்றி வைத்து கொள்ள முடியும். மகாபலம் மகாகாயம் படைத்த அது இப்படி இருப்பது மிகவும் விசேஷம். போகிற வழியில் ஒருத்தர் குறுக்கே நின்றாலும் மோதி தள்ளுவது தவிர வேறு வழியில்லை என்று இல்லாதது யானையே. அவரை தும்பிக்கையால் வளைத்து எடுத்து ஹிதமாக ஓரத்தில் போட்டுவிட்டு அது போகும். அதற்கு த்விபம் என்று ஒரு பெயர். த்விபம் என்றால் இரண்டு தரம் குடிப்பது, சாப்பிடுவது என்று அர்த்தம். முதலில் தும்பிக்கை நுனியால் ஜலத்தையோ மற்ற தீனியையோ எடுக்கிறது. அப்புறம் அதை வாய்க்குள் செலுத்திக் கொள்கிறது. மிருக புத்திப்படி தீனி என்றால் நேரே வாயால் விழுந்து பிடுங்காமல் இரண்டு ஸ்டேஜில் மனிதர்கள் கையால் எடுத்து வாயில் போட்டுக்கொள்வது போல அது செய்வதாலேயே த்விபம். ஆனால் உமிழ்கிற போதோ திருட பதார்த்தமானால் வாயால் மட்டுமே உமிழும், ஜலமானால் தும்பிக்கை நுனியால் மட்டும் ஃபவுண்டைன் மாதிரி பீச்சி அடிக்கும். இதில் ஒரு பெரிய தத்துவமே இருக்கிறது. நாம் ஒன்றை எடுத்துக்கொள்வதானால் ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் ஆய்ந்து ஓய்ந்து பார்த்தே ஏற்க வேண்டும். ஆனால் தள்ள வேண்டியதை ஒரே மூச்சில் இஷ்கா பிஷ்கா இல்லாமல் தள்ள வேண்டும் என்ற பெரிய தத்துவத்தை யானை த்விபமாக இருந்து காட்டுகிறது. ஆச்சரியமாக ஒரு விஷயம் ஒருத்தர் எழுதியிருக்கிறார். இந்த நாளில் இல்லாத கருவிகளே இல்லை. ஆனாலும் இத்தனூண்டு ஊசியையும் கொந்தி எடுக்கக்கூடியதாகவும் எத்தனாம் பெரிய தேக்கு மர பீமையும் வளைத்து சுருட்டி தூக்கக்கூடியதாகவும் இருக்கும் ஒரே கருவி உண்டா என்றால் இல்லை. பகவான் சிருஷ்டித்த யானையின் தும்பிக்கைதான் இரண்டையும் பண்ணுகிறது.
சின்னது பெருசு எல்லாவற்றையும் நிர்வகிக்கக்கூடியவர் பிள்ளையார் என்பதால் தான் அவர் கஜமுகராக இருக்கிறார் என்று அவர் எழுதியிருக்கிறார். லோகத்தையே எட்டு திசைகளிலும் எட்டு யானைகள்தான் முட்டு கொடுத்து நிறுத்தி கொண்டிருக்கின்றன. அஷ்டதிக் கஜங்கள் என்பார்கள். இது பௌதீக பலம், புத்தி பலத்துக்கு அஷ்டதிக் கஜங்கள் தான். எண் பேராயம் என்று ராஜாங்க நிர்வாகத்திற்கு எட்டு ஸ்டேட்ஸ்மேனை, ராஜதந்திர நிபுணர்களை வைத்துக் கொள்வது போல சில ராஜாக்கள் எட்டு மகா வித்வான்களை கொண்ட வித்வத் சதஸ் வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். கிருஷ்ணதேவராயர் அப்படி வைத்துக் கொண்டிருக்கிறார். அதில் உள்ள எட்டு மேதைகளை அஷ்டதிக் கஜம் என்றே சொல்வது வழக்கம். எல்லாவற்றுக்கும் மேல் அழகு, காம்பீரியம் வாய்ந்த அழகு, கஜகதி என்று அதன் நடை விசேஷித்து சொல்லப்படுகிறது. ஆண்மை பெண்மை இரண்டும் அதிசயமாக கலந்தது கஜகதி. அதனால்தான் காம்பீரிய புருஷர்களின் நடையை அதற்கு ஒப்பிட்டு வர்ணிப்பது மட்டுமில்லாமல் உத்தம ஸ்திரீகளின் நடை அழகையும் அப்படியே சொல்லி அவர்களை கஜகாமினி என்பது. தான் அழகாகவும் கம்பீரமாகவும் இருப்பது மாத்திரமில்லை, தனக்கு மேல் ஒருவன் உட்கார்ந்தால் அவனுக்கும் ஒரு புது சோபையை ஊட்டி விடுவதாக யானையின் கம்பீர சௌந்தரியம் இருக்கிறது. அதனால் தான் யானை மேல் அம்பாரி வைத்து ஒருத்தரை ஊர்வலம் விடுவது. ஸ்வதாவாகவே கம்பீர அழகு கொண்ட ஸ்ரீ ராமச்சந்திரமூர்த்தியை கூட ராஜாவாக்கி பார்க்க வேண்டும் என்று ஆசைப்பட்ட மந்திரி பிரதானிகளும் குடிப்படைகளும் தசரதரிடம் குறிப்பாக கஜேன மகதாயாந்தம் என்று, அதாவது யானை மேல் அவர் பவனி வரும் காட்சியை பார்க்க விரும்புகிறோம் என்று சொன்னதாக ராமாயணத்தில் இருக்கிறது. ஆணை மேல் பவனி வருகிற ராமனுடைய முகத்துக்கு மேலே வெண்கொற்ற குடை அழகாக கவிந்திருக்க வேண்டும் என்றும் சொல்கிறார்கள். கஜேன மகதாயாந்தம் ராமம் சத்ராவிருதானனம். நம்முடைய ஆணை சுவாமிக்கோ குடை உபச்சாரம் முக்கியமாய் இருக்கிறது. பிள்ளையாரோடையே சேர்த்து குடையும் வாங்கி வந்துதான் பூஜை செய்கிறோம். கண்ணங்கரேல் என்றிருக்கும் ஆனையின் பரந்த நெற்றியில் விபூதியோ திருமண்ணோ பெரிசாக போட்டுவிட்டால் எத்தனை அழகாய் இருக்கிறது. அல்லது முகபடாம் பூட்டினால் எப்படி இருக்கிறது. பிராணி வர்க்கத்தில் வேறு எதற்காவது அப்படி உண்டா? இன்னொன்று, முத்து சிப்பியில் உண்டாவதாகவே நினைக்கிறோம். ஆனால் இன்னும் சில இடங்களிலும் அபூர்வமாக முத்து கிடைக்கிறது. மூங்கிலுக்குள் முத்து விளைவதுண்டு. மிகவும் உத்தமமான முத்து எங்கே உண்டாகிறதென்றால் கஜ கும்பத்தில்தான். ஆனை மஸ்தகத்தில் இரண்டு பக்கமும் அதன் காம்பீரியத்தை மேலும் உயர்த்துவதாக புடைத்து கொண்டு முண்டுகள் இருக்கிறதல்லவா, அதற்குத்தான் கஜ கும்பம் என்று பெயர். இன்னொரு பெரிய சிறப்பு, தெய்வீகமான சிறப்பு, யானையின் மஸ்தகம் மகாலட்சுமியின் வாசஸ்தானமாய் இருப்பது. தாமரை பூவின் உள்பக்கம், பில்வ இலையின் பின்பக்கம், சுமங்கலிகளின் வகிடு, பசுமாட்டின் பின்பக்கம், யானையின் மஸ்தகம் ஆகிய ஐந்தும் லக்ஷ்மி நித்திய வாசம் செய்வதால் நித்திய ஸ்ரீயுடன் கூடிய மங்களமான இடங்கள்.
முன்னந்தலைக்கு இப்படி பெருமை இருக்கிறதென்றால் ஆனையின் பின்னால் தொங்கும் வாலின் மயிருக்கும் பெருமை இல்லாமல் இல்லை. அந்த ரோமம் ஆவி சேஷ்டைகளுக்கு பெரிய ரக்ஷை, ஆரோக்கியமும் அளிப்பது. அதனால் அதன் நறுக்கை மணி மாதிரி வைத்து மோதிரம் முதலிய நகைகள் செய்து போட்டுக்கொள்வதுண்டு. நகைக்கு நகை, ரக்ஷைக்கு ரக்ஷை. சாதாரணமாக ரோமமும் நகமும் தான் ரொம்பவும் தோஷமானவை. அவற்றை வைத்தே துர்மாந்திரீக பிரயோகம் பண்ணுவதுண்டு. ஒரு உடம்பில் உள்ளவரைத்தான் அவற்றுக்கு தோஷம் கிடையாது. உடம்பிலிருந்து ரோமம் உதிர்ந்தாலோ நகத்தை வெட்டி எடுத்தாலோ குப்பையில் தொலைவில் போட்டுவிட வேண்டும். ஆனால் விதிவிலக்காக யானையின் ரோமம் துர்மாந்திரிகத்திற்கு பரிகாரமாக இருக்கிறது. அதே போலத்தான் புலி நகமும். தஞ்சாவூர் கிருஷ்ணன் படத்தில் சுவாமி கூட புலி நகம் கோத்த சங்கிலி போட்டு கொண்டிருப்பார். மடத்தில் இரண்டு மிருகங்களின் பேரில் நித்தியம் பூஜை நடக்கிறது. கோ பூஜை, கஜ பூஜை என்று இரண்டு. இவற்றில் கோவை மிருகத்தோடு சேர்க்காமல் மாதா என்றே வைத்திருக்கிறது. அப்படி பார்த்தால் மிருகவர்க்கம் என்றே இருப்பதில் கஜ பூஜை ஒன்றுதான் நடக்கிறது. வேற எந்த மிருகத்துக்கும் இந்த பூஜா விசேஷம் இல்லை. நாளை தொடங்கும் போது நடப்பது கோபூஜை. கோபூஜையில் கோவுக்கு பூஜை நடக்கிறது. நாள், அதாவது டே டைம், பகல் முடிகிற சாயரக்ஷையில் நடப்பது கஜ பூஜை. கஜ பூஜையில் கஜத்தை மரியாதை பண்ணி பழங்கள் கொடுப்பதோடு அதை கொண்டு ஆச்சாரியாளுக்கு சாமரம் போட்டு பூஜை பண்ண வைக்கிறோம். தினப்படி வரவு செலவு கணக்குகள் அப்போது அவர் முன்னே ஒப்பிக்கிறோம். அதை முடித்து நாம் நமஸ்காரம் பண்ணும்போது யானையும் தும்பிக்கையை தூக்கி அவருக்கு சலாம் போட்டுவிட்டு ஜெயகோஷமாக பிளிறுகிறது. இந்த பூஜைக்கே தீவட்டி சலாம் என்றுதான் பெயர் சொல்வது. கோ பூஜையில் கோவுக்கு பூஜை என்பதோடு சரி, கஜ பூஜையில் அதற்கும் பூஜை, அதுவும் பூஜை பண்ணுகிறது. எல்லா பெரிய கோயில்களிலும் ஆனை வைத்திருக்கிறார்கள். மலையாளத்தில் திருச்சூர் மாதிரி இடங்களில் ஆனைகள்தான் சுவாமியை விட கூட உற்சவங்களில் பிரதானமாக இருப்பது. அவ்வளவு தெய்வீகம் பொருந்திய தெய்வ சம்பந்தமுள்ள மிருகம் அது. ஆதி மூலமே என்று கூப்பிட்டு பகவானையே வைகுண்டத்திலிருந்து இறங்கி வர பண்ணியிருக்கிறதல்லவா? மிருகங்களுக்குள் உருவத்தில் ரொம்பவும் பெரியது என்பதோடு யானைக்கே இப்படி ஏகப்பட்ட சிறப்புகள் இருப்பதால் தான் எல்லா ஜீவ வர்க்கங்களும் சேர்ந்ததாக விக்னேஸ்வரர் என்ற ரூபம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று பரமாத்மா தீர்மானித்த போது மிருக வர்க்கத்தில் யானையை தேர்ந்தெடுத்தார். எல்லா ஜீவ வர்க்கமும் அவரிடம் சேர்ந்திருப்பது எப்படி என்றால் அவர் தேவ வர்க்கம் என்று சொல்லவே வேண்டாம். தெய்வங்களில் பிரதமமாக பூஜிக்கப்படுபவர் அல்லவா? அனுகிரக சக்தி என்பது கொஞ்சம் கூட வற்றி போகாமல் பக்தர்களுக்கு சாஸ்வதமாக கிருபை பண்ணுவதுதான் தெய்வம் என்பதற்கு முக்கியமான லட்சணம்.
இந்த லட்சணம் பிள்ளையாரிடம் பூர்ணமாய் இருக்கிறது. பூத வர்க்கமாகவும் இருக்கிறார். எப்படியென்றால் தொப்பை, கட்டை, குட்டை, கால் ஆகியன பூத ரூபத்திற்கு உரியதுதான். மனுஷ வர்க்கம் என்று அவரை எப்படி சொல்வது? மனுஷர்தான் பக்குவம் பண்ணின ஆகாரம், அதாவது வேக வைத்து சமைத்த ஆகாரம் சாப்பிடுவது. மிருகங்கள் பச்சை தாவரம் அல்லது பச்சை மாமிசமே உண்பவை. அசுர ராட்சசர்களும் பச்சை மாமிசம் சாப்பிடுபவர்களே. கிரவ்யாதர் என்பார்கள். கிரவ்யம் என்றால் பச்சை மாமிசம். தேவர்களுக்கு நாம் நைவேத்தியம், ஆகுதி என்று அநேக ஆகார வகைகளை கொடுத்தாலும் அவர்கள் அதன் ஆவியை மட்டும்தான் புஜிப்பார்கள். ஸ்தூல பதார்த்தம் வெந்ததாகவே சாப்பிடுவது மனுஷ ஜாதிதான். விக்னேஸ்வரர் ஒருவர்தான் ஒரு தரத்துக்கு இரண்டு தரம் வெந்த மோதகத்தை புஜிப்பவர். முதலில் அரிசி மாவை வேக வைத்து கிளறி சொப்பு பண்ணி அப்புறம் அதற்குள் பூர்ணம் வைத்து மூடி மறுபடி ஆவியில் வேக வைப்பதால் மோதகம் இரண்டு தரம் வெந்தது. அது மடி தப்பு என்று சோமாசி மாதிரி நெய்யில் பொரித்த மோதகம் கூட பண்ணுவதுண்டு. மற்ற தேவர்களைப் போல் ஆகுதி ரூபத்தில் அவருக்கு கணபதி ஹோமத்தில் மோதகம் போடும்போது பொரித்ததாகத்தான் செய்வது வழக்கம். ஆகுதியிலும் நாம் என்ன பண்டம் ஹோமம் செய்தாலும் ஆவி பாகத்தை தான் தேவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். ஆனாலும் நாம் கொடுக்கும் ஹோம வஸ்து இரண்டு தரம் வெந்ததாக இருக்கக்கூடாது என்று பொரித்த கொழுக்கட்டை போடுவது வழக்கம். ஹோமமாக இல்லாமல் பிள்ளையாரை ஒரு ரூபத்தில் வைத்து பூஜிக்கும் போதோ வெந்த கொழுக்கட்டை தான் யதேஷ்டமாக நைவேத்தியம் செய்கிறோம். மோதகஹஸ்த என்றே பேர் வாங்கியவராக கையிலேயே ஒரு சமைத்த பக்ஷணத்தை வைத்து கொண்டிருக்கும் ஒரு சுவாமி அவர்தான். கிருஷ்ணர் வெண்ணெய் வைத்துக்கொண்டு வெண்ணெய் தாழியை கட்டிக்கொண்டு இருக்கிறார் என்றால் இவர் நர ரூபத்தில் நமக்கு நடுவில் அவதாரம் பண்ணியவர். அதுவும் இல்லாமல் வெண்ணெய் சமைத்த பண்டமும் இல்லை. இப்படியே சுப்பிரமணியருக்கு நைவேத்தியம் பண்ணும் தேனும் தினைமாவும் சமைத்த பதார்த்தங்கள் இல்லை. அன்னபூர்ணேஸ்வரி கையிலே பாயச அன்னம் வைத்திருக்கிறாள் என்றாலும் அது அவள் புஜிப்பதற்காக இல்லை, நமக்கு போடுவதற்காகத்தான். நமக்கு போடுவதோடு தாமும் பக்குவ போஜ்யம் சாப்பிடுவது விக்னேஸ்வரர் ஒருத்தர்தான். இப்படி தேவ வர்க்கம், பூத வர்க்கம், மனுஷ வர்க்கம் மூன்றும் சேர்ந்ததோடு மிருக வர்க்கத்தையும் தம்மிடம் சேர்த்து காட்டணும் என்று நினைத்தார். மனுஷ வர்க்கம் என்றால் அதை சேர்ந்த எல்லாருக்கும் ஒரே போன்ற உருவ அமைப்பு தான் இருக்கிறது. அப்படியே தேவர் பூதர் என்றாலும் அததிலும் அத்தனை பேருக்கும் பொதுவாக ஒரு ரூப அமைப்பு தான் இருக்கிறது. ஆனால் மிருகம் என்று எடுத்துக்கொண்டால் அந்த ஒரு வர்க்கத்திலேயே எத்தனை பிராணி ராசிகள் வேறு வேறு உருவ அமைப்பில் இருக்கின்றன. ஆடு மாடு முதலிய சாது மிருகங்கள், புலி சிங்கம் முதலிய துஷ்ட மிருகங்கள் என்று எத்தனை தினுசு. இத்தனை இருக்கும்போது யானை ரூபத்தை செலக்ட் பண்ணினார் என்றால் அதற்கு காரணம் அதற்குத்தான் ஏகப்பட்ட சிறப்புகள் இருப்பதே.
இது அத்தனைக்கும் சிகரமாக ஒன்று. தாம் தான் எல்லாவற்றுக்கும் மூலம் முதல் என்று தெரிவிக்கும் ரூபமாக ஒன்றை எடுத்துக்கொண்டு அந்த ரூபத்திலேயே எல்லாருடைய முதல் பூஜையையும் பெற வேண்டும் என்று பரமாத்மா நினைத்தார். தம்முடைய ரூபமே அந்த மூலத்தை தெரிவிப்பதாக இருக்க வேண்டும் என்று நினைத்தார். அத்தனை சிருஷ்டிக்கும் மூலம் என்ன? எது முதல்? முதல் என்றால் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவது என்பதில் வருகிற ஆரம்பம் மட்டுமில்லை, ஆரம்பமும் தான். அதோடு கூட ஒரு தொழில் என்றால் முதல் போடுகிறோமே, அப்படி சிருஷ்டிக்கே மூலதனமாக கேபிட்டலாக இருப்பது என்றும் அர்த்தம். இப்படி மூலமாக ஆதியாக இரண்டு அர்த்தத்திலும் முதலாக இருப்பது பிரணவம்தான். அப்படிப்பட்ட பிரணவாகாரமான அமைப்பை கொண்டதாக சகல ஜீவ வர்க்கத்திலும் இருப்பது வலது பக்கமாக சுழித்த தும்பிக்கையுடன் கூடிய யானையின் முகம்தான். இந்த சிகரமான சிறப்புக்காகவே அவர் கஜானனராக யானை தலையுடன் இருக்கிறார். கஜானன என்பதில் ஆனனம் என்றால் முகம். வக்த்ராஸ்யம், வதனம், துண்டம், ஆனனம், லபனம், முகம் என்று முகத்துக்கு அமரத்தில் பல சினானிம் சொல்லியிருக்கிறது. வக்திரம், ஆஸ்யம், வதனம், துண்டம், ஆனனம், லபனம், முகம் என்கிற ஒவ்வொன்றும் முகத்தையே குறிக்கும். இதை சொல்லும்போது சம்ஸ்கிருதத்தில் வாய்க்கு தனியாக வார்த்தை கிடையாது. முகத்துக்கு உள்ள பெயர்களையே தான் வாய்க்கும் சொல்வது என்ற அபிப்பிராயம் அவ்வளவு சரியில்லை என்று தோன்றுகிறது. வாக், வச்சனம் என்றெல்லாம் பேச்சை சொல்கிறோம். இதன் அடியாக வக்தா என்று பேசுகிறவனுக்கும் வக்தவ்யம் என்று பேச்சுக்கும் வார்த்தைகள் உள்ளன. ஆனபடியால் வக்திரம் என்பதும் பேச்சு கருவியாய் இருக்கும் வாயைத்தான் குறிப்பிடும். வதனம் என்ற வார்த்தையும் பேசுகிற அவயவமான வாயை குறிப்பதே. வத என்றால் பேசு, லபனம் என்பதும் தாதுப்படி வாயை குறிப்பதுதான். லப் என்றால் பேசுவது. அலாபம், சல்லாபம், ஆலாபனை முதலான வார்த்தைகளுக்கு அதுதான் ரூட். ஆகையால் முகத்தின் பெயர்களேதான் வாய்க்கும் வந்தன என்பது முழு உண்மையில்லை. வாயின் பெயர்களான வக்திரம், வதனம் முதலியவையும் முகத்தின் பெயராய் இருக்கின்றன. Man is the only talking animal என்பதால் வச்சனேந்திரியமாக இருக்கப்பட்ட வாய்க்கு தனி ஏற்றம் உண்டு. அந்த வாய் இருப்பது சர்வாங்கங்களிலும் சிரேஷ்டமான முகம். பார்க்கிற கண், கேட்கிற காது, மோந்து பார்க்கிற மூக்கு, ஸ்பர்ச சுகத்துக்கு விசேஷமாக இருக்கப்பட்ட கன்னம் ஆகிய அவயவங்களும் அந்த முகத்திலேதான் உள்ளன என்றாலும் மனுஷ்ய ஜாதியின் பிரத்யேக விசேஷணம் பேச்சு இந்திரியந்தான் என்பதால் தான் வாய் முகம் இரண்டுக்கும் ஒரே வார்த்தைகளை வைத்திருக்கிறது. அதோடு வாய்க்குத்தான் இரண்டு காரியங்கள், கண், காது முதலியவற்றோடு பஞ்ச ஞானேந்திரியங்களில் ஒன்றாக இருந்து கொண்டு சாப்பாட்டு ருச்சியை வாய் அறிகிறது. அப்போது வெளியில் உள்ள சுவை என்பதை அது அறிகிறது. வெளியில் உள்ள ரூபங்களை கண் அறிவது போலவும், வெளியில் உள்ள சப்தத்தை காது அறிவது போலவும், வெளி வாசனை வளவள சொர சொர அதுகளையெல்லாம் மூக்கும் சர்மமும் அறிவது போலவும் அறியும் கருவி என்பதால் ஞானேந்திரியம். அதுவே காரியம் செய்வதான கை கால் முதலான பஞ்ச கர்மேந்திரியங்களில் ஒன்றாக வெளி விஷயத்தை அறிவது என்றில்லாமல் தானே இண்டிபெண்டாக செயலாற்றி பேச்சு என்பதை பேசவும் செய்கிறது. இன்னொன்றும் ருச்சி அறிவது மட்டுமில்லாமல் ஆகாராதிகளை கடித்து மென்று சாப்பிடுகிற காரியத்தையும் வாய்தான் செய்கிறது. இத்தனை முக்கியம் வாய்க்கு. முக்கியம் என்றாலே முகத்தின் தன்மை என்றுதான் அர்த்தம். அதனால் தான் முகத்துக்கும் வாய்க்கும் வித்தியாசம் இல்லாமல் ஒரே பெயர்களை சொல்வது. கஜ ஆனனர், யானை முகம் படைத்தவர் விக்னேஸ்வரர். என் ஜான் உடம்புக்கு சிரசே பிரதானம். ஒரு மனிதனின் அழகு அல்லது குரூபி என்பது முகத்தை வைத்துத்தான். பிள்ளையாரின் அப்படிப்பட்ட முகம், அவருடைய சாந்தமான கண், விசிறி காது, தும்பிக்கை மூக்கு முதலியவற்றை கொண்ட முகம் யானையின் உடையதாக இருக்கிறது.